நடிகர் விஜய் அவரின் தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் பேரணியாக சென்று தலைவர் சிலைக்கு மாலை அணிவிப்பு. வருங்கால முதல்வர் கோஷத்துடன் ஊர்வலமாக சென்ற நிர்வாகிகள். வேலூர் மாவட்டம் gudiyatham முன்னணி நடிகர் விஜய் கடந்த சில நாட்களுக்கு முன்பு தனது நற்பணி மன்றத்தை கட்சியாக அறிவித்தார். தமிழக வெற்றிக் கழகம் என கட்சியின் பெயர் அறிவிக்கப்பட்ட நிலையில் இன்று gudiyatham நகரில் தமிழக வெற்றிக் கழகத்தின் நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் gudiyatham புதிய பேருந்து நிலையம் அருகில் மூத்த நிர்வாகி கலைச்செல்வம் தலைமையில் விஜயின் கட் அவுட் வைத்த பேரணியாக சென்று பெரியார், அண்ணா, அம்பேத்கர் உள்ளிட்ட தலைவர்களின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். மேலும் பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கினர். மேலும் பேரணியில் வருங்கால முதல்வர் தளபதி விஜய் என கோஷமிட்டவாறு கட்சி தொண்டர்கள் பேரணியாக சென்றனர்.
தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம், அகில இந்திய பொதுச் செயலாளர், அகில இந்திய பொதுச் செயலாளர். தங்க தளபதி, தங்க தளபதி, நாளைய முதல்வர், நாளைய முதல்வர், நாளைய முதல்வர், நாளைய முதல்வர், தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம், தங்க தளபதி.